ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது சால மீன் குழம்பு முருங்கைக்காய் போட்டு வைக்கிறது எப்படின்னு சொல்லி தரேன். தேங்காய், சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை இவ்வளோ போட்டு ஒரு ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கிடணும். சின்ன வெங்காயம் தான் நல்லா நிறைய சேர்க்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கணும். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம், ஏன்னா சால மீன் வந்து வாயு, அதனால் வெந்தயம் போடணும். அப்புறம் கடுகு, கருவேப்பிலை போட்டு வசங்கின உடனே, பொடிஞ்ச உடனே பொன்னிறமாக வந்த உடனே அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி போட்டு வசங்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கணும், கொஞ்சம் நல்லா வதங்கும். அப்புறம் நம்ம ஜாரில் தேங்காய் அரைச்சி வச்சதை அதில் போட்டு நல்லா கிளறணும். தேங்காய் முன்னாடி சேர்த்தா தான் குழம்பு கெடாது, நெஞ்சை கரிக்காது, நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் போட்டால் குழம்பு சாப்பிட்டா நெஞ்சை கரிக்கும். இது வதங்கினாச்சுன்னா நெஞ்சை கரிக்காது, குழம்பு கெடாமல் இருக்கும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மசாலா தனியாத்தூள் போட்டு நல்லா கிளறணும். அப்புறம் புளி கரைசல் வச்சுருக்கதையும் அது கூட கொட்டணும். நம்ம தேவைக்கு தக்கன குழம்பு கூட்டி வச்சுக்கிட வேண்டியதான். எவ்வளோ வேணுமோ அவ்வளோன்னு வச்சுக்கணும். அப்புறம் அது கூட நம்ம மீன் போட்டணும். மீன், முருங்கைக்காய் ரெண்டையும் ஆட் பண்ணி கொதி வந்தோடனே சிம்மில் வச்சு குழம்பு நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சால மீன் குழம்பு.
சிம்மில் வைக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா கொதிச்சு, ஒரு கொதி வந்த உடனே சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். Thank you.